வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Academy கந்தசாமி. மிக முக்கியமான ஒரு தகவல். அடுத்து beo எக்ஸாமில் போஸ்டிங்கை இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அது ஒரு மாதத்துக்கு முன்னதாகவே நோட்டிஃபிகேஷன் கொடுக்க போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதனால் நம்ம இந்த டைமில் ரொம்பவே என்ன சொல்கிறது, டைமில் நமக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நவம்பரில் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தது கூட முன்ன மாதமே கொடுக்குறாங்க. ஏன்னா பிஜிடிஆர்பி அந்த மாதிரி தான் ஒரு மாதத்துக்கு முன்னதாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இதில் போஸ்டிங்கையும் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது நமக்கு சீக்கிரமாகவே முன்னதாகவே நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடுது. அதனால் நம்ம படிக்க ஆரம்பிச்சோம். இடையில டெட்டு நமக்கு வந்துடும். அதனால் நம்ம இந்த டைம் வந்து எக்ஸாமை நம்ம அதிகமான எக்ஸாமுக்கு நம்ம ரெடியாக இருக்கோம். சரிங்களா? ஓகே, இன்றைய கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜிலேருந்து நம்ம கிளாஸ் கொடுத்துடலாம். இது வந்து நம்ம beo ஸ்டூடெண்ட் beo TNTET உண்டான சைக்காலஜி கிளாஸ் தான். சரி, இது என்ன டைட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வளர்ச்சி பற்றிய கொள்கைகள் அப்படிங்கிறது. இந்த கிளாஸஸ் எல்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மள இந்த beo சிலபஸ் லைனை பேஸ் பண்ணி தான் கொண்டு வந்துட்டு இருக்கோம். சரி, இது என்ன இந்த டைட்டில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மனித வளர்ச்சியுடைய முக்கியமான துறைகள் அம்சங்கள்னா அம்சங்களா இருக்கிறது உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி, மன எழுச்சி வளர்ச்சி, சமூக இயல்பு வளர்ச்சி, ஒழுக்க வளர்ச்சி, இது எல்லாமே இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி இருக்கிறது அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருப்போம், நிறைய கிளாஸஸ்ல பார்த்திருப்போம். இந்த மாதிரியான வளர்ச்சிகள் ஒவ்வொன்றும் ஏற்படக்கூடிய விதம், அதுல காணப்படக்கூடிய நிலைகள், அதோட இயல்புகள், இதை பத்தி இந்த உளவியல் அறிஞர்களும் ஆகட்டும் சமூகவியலாளர்களாகட்டும் தங்களுடைய கொள்கைகளை வெளியிட்டு தான் இருந்திருக்காங்க. அதுல முக்கியமானதாக சொல்லப்படக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து எரிக்சனுடைய உள சமூக வளர்ச்சி கொள்கை. எரிக்சனுடைய உள சமூக வளர்ச்சி கொள்கை, அதாவது சைக்கோ சோசியல் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய. ரெண்டாவது ஜீன் பியாஜே அவருடைய அறிதிறன் வளர்ச்சி கொள்கை, இது வந்து காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்றது. மூணாவது பாத்தீங்கன்னா லாரன்ஸ் கோல்பர்க்கின் ஒழுக்க வளர்ச்சி, லாரன்ஸ். சரிங்களா? இன்னும் ரெண்டு பேர் இருப்பாங்க. அது வைகாட்சியோட அறிதிறன் வளர்ச்சி கொள்கை, வைகாட்ஸ்கி அப்படின்னு சொல்றது. வைகாசி மாசம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. வைகாட்சியோட அறிதிறன் வளர்ச்சி கொள்கை, சமூக பண்பாட்டு அணுகுமுறை, அதாவது socio cultural approach to cognitive development அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து பாருங்க, பிரான்ஃபென்ட்ரனரின் சூழிய தொகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பாத்தீங்கன்னா எக்கலாஜிக்கல் சிஸ்டம் தியரி அப்படின்னு சொல்லக்கூடிய இதை பத்தி விரிவா பார்க்கலாம். இந்த டைட்டில் செட் தான் நம்ம இதுல முழுமையா பார்க்க போறோம். முதல்ல எரிக்சனுடைய அந்த உலக சமூக வளர்ச்சி கொள்கை அப்படின்னு என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா நம்ம இதுல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எரிக்சனுடைய உலக சமூக வளர்ச்சி கொள்கைகள் அப்படின்றது பாத்தீங்கன்னா இவர் வந்து மனித வளர்ச்சியில பாலுணர்ச்சி மாதிரியான உடல் தேவை நிறைவுகளை விட சமூக பிரச்சனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து 8 வளர்ச்சி நிலைகள் வந்து சொல்லியிருக்கார். குழந்தை வளர வளர அதனுடைய சமூக தொடர்பு விரிவடையும், அதனுடைய சிக்கலும் அடையுது. இதோட விளைவா அது ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி நிலைகள்ல குறிப்பிட்ட சமுதாய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய கட்டாயம் அந்த குழந்தைக்கு வருது. இதுல 8 வளர்ச்சி நிலைகள்லையும் எந்தெந்த சமூக நிலைமைகள் தனி செல்வாக்கு பெற்று இருக்கு அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்கணும். என்னென்ன மன சமூக பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத எரிக்சன் விரிவா சொல்லியிருக்காருங்க. முதல்ல குழவை பருவம் அப்படின்னு சொல்றது, அவரு ஒரு குறிப்பிட்ட அந்த இதை சொல்லுவாங்க. இந்த பருவங்களை வந்து ஒவ்வொரு அறிஞரும் ஒவ்வொரு விதமா சொல்லியிருக்காங்க. இதுல இவர் சொன்ன விஷயம் வந்து பாத்தீங்கன்னா குழவை பருவம் இதுல 4 இருக்கு, அடுத்த பேஜ்ல 4 இருக்கு, இதுல இந்த 4, இங்க 4, மொத்தம் 8 நிலைகள் அவர் சொல்றாரு. சோ இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழவை பருவம் பிறப்பு முதல் 2 வயது வரை இதுல வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா நம்பிக்கை வைக்கிறது, இல்லைன்னா நம்பிக்கை இல்லாம போறது. சோ இந்த காலகட்டங்கள்ல முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவூட்டுறது, இதோட விளைவு வந்து உணவூட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லலாம். இதனுடைய விளைவுகள் ஒவ்வொரு வயது ஒவ்வொரு பருவத்தினுடைய விளைவுகள் very very important. இப்ப இதனுடைய விளைவுகள் ஃபர்ஸ்ட்ல வரக்கூடிய அந்த குழந்தை பருவம், பிறப்பு முதல் 2 வயது இருக்கக்கூடிய இந்த இதனுடைய விளைவுகள் பாத்தீங்கன்னா குழந்தையை பராமரிக்கிறவங்க அக்கறை, அன்பு, பொறுப்போடு நடந்துகிட்டா அவங்க கிட்ட குழந்தைகள் அதிக நம்பிக்கை வைப்பாங்க. இதுல குறைபாடு ஏதாவது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்பிக்கையின்மை அப்படின்றது ஒண்ணு வந்துடும். ரெண்டாவது பாருங்க, முன்பிள்ளை பருவம், 2 வயது முதல் 3 வயது வரை அப்படின்னு சொல்லுவது. இதுல என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா சுதந்திரமா இயங்குறது, வெட்கப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வரும். இதோட பிரச்சனைகள் எடுத்துட்டோம் அப்படின்னா குழந்தைகள் செயல்திறன் இல்லை, அதாவது ஆக்டிவா இருக்கக்கூடிய அதுல அந்த செயல்திறன்ல தேர்ச்சி அடைஞ்சு தற்சார்போட, தனக்குன்னு ஒரு தற்சார்போட இயங்க தொடங்குது. இது வந்து ஸ்டார்ட் பண்ணிக்குது. இதுல ஜெயிக்கிறவங்க வெற்றி பெறுவோர், தனித்து இயங்கக்கூடிய நம்பிக்கை அடைவாங்க. தோல்வி அடையவங்க ஒரு அவமான உணர்வால வெட்கப்படுவாங்க அந்த வயசுல. சரிங்களா? மூணாவதா பாக்குறது பாத்தீங்கன்னா பள்ளி செல்வதற்கான முந்தைய நிலை, அதாவது 3 வயதுல இருந்து 5 வயது வரை சொல்றது. இதுல வர்ற பிரச்சனை என்னன்னா தானே முயற்சி செஞ்சு செயலாற்றது, ஒரு ஆக்டிவிட்டி செய்யறது, அப்புறம் குற்ற உணர்வு, இதெல்லாம் இருக்கும். இதனுடைய விளைவா நம்ம பார்த்தோம்னா சுற்றுப்புறத்தை தன்னுடைய ஆதிக்கத்துக்குள்ள கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்யுது அந்த வயசுலயே. புரியுங்களா? சுற்றுப்புறத்தை இதுல ஜெயிக்கிறவங்க அந்த நோக்கத்தை நிறைவேற்றுக்க முயற்சி செய்வாங்க. சுற்றுப்புறத்தை தன்னோட ஆதிக்கத்துக்குள்ள கொண்டு வர அளவுக்கு அதிகமான முயற்சியும் எடுத்துக்குவாங்க. தன்னோட செயல்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குற்ற உணர்வு வந்துடும். சரிங்களா? அடுத்ததா பள்ளி செல்லும் நிலை, 8 to 8 வயதுல இருந்து பால் உறுப்புகளின் வளர்ச்சி அடைகிற வரைக்கும், வளர்ச்சி பெறும் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல இதுல என்ன பிரச்சனைகள் அப்படின்னு சொன்னா உற்சாகமா உழைக்கிறது, ஒரு தாழ்வுணர்வு வரும். இதனுடைய விளைவுகள் பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகள் புதிய சமூகம், அப்புறம் கல்வி தேவைகளுக்கு தகுந்த மாதிரி தன்னை ஈடு கொடுக்க வேண்டியிருக்கும் இந்த காலகட்டங்கள்ல. இதுல ஜெயிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு திறன் வாய்ந்த, அதை என்ன சொல்றது, ஒரு திறமை மிக்க, தம்மை உணர்ந்து, தன்னை வந்து உணர்ந்துக்குவாங்க, நாம ஒரு திறமைசாலி அப்படின்னு சொல்லிட்டு. இதை தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அடுத்ததாக இது 4 நிலைகள் பார்த்துட்டோம். ஐந்தாவது நிலையா பாக்குறது பாத்தீங்கன்னா குமர பருவம். இவருடைய குமர பருவம் சொல்லும் பொழுது 13 வயதுல இருந்து 19 வயதுக்குள்ள. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா தன்னை பத்தியான ஒரு நிலையான கருத்து, அப்புறம் தன்னை பத்தின தெளிவற்ற ஒரு குழப்பமான கருத்து அந்த காலகட்டங்களில் வரும். இதனுடைய விளைவுகள் என்ன அப்படின்னா தான் அப்படின்ற ஒரு கருத்தை தெளிவா தெரிஞ்சிட்டு தன் உணர்வு அடையிறது தனக்குள்ளேயே. இதுல ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, தன்னோட தனித்தன்மையை உணர்ந்து நடந்துக்கிறதுக்கு அது தூண்டும். தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா தன்னை பத்தின குழப்பம் வந்து தன்னோட பொறுப்பை சரியா நிறைவேற்றாம இருக்கக்கூடிய ஒரு நிலையில தள்ளப்படுவாங்க. சரி, அடுத்து பாருங்க, ஆறாவது பருவமா சொல்றது முன் முதிர் பருவம், 19 வயதுல இருந்து 40 வயது வரை இருக்கிறது அப்படின்னு சொல்றது. இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா நெருக்கமான ஒரு உறவும், ஒருமைப்பாடு உணர்வும் இல்ல அப்படின்னா அதுல வந்து அது மட்டும் இல்லாம தனிப்பட்ட ஒரு நிலைமை. இதனுடைய விளைவுகள் பாத்தீங்க அப்படின்னா இளைஞர்கள் மற்றவர்கிட்ட நெருக்கமா பழகி அன்புடன் கூடிய ஒரு உறவை வளர்த்துக்குவாங்க. இதுல ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா நெருக்கமான உறவு இருக்கிறவங்க கிடைப்பாங்க. தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா தனிமையிலே வாடிட்டு இருப்பாங்க. சரி, அடுத்ததாக நடுமுதிர் பருவம் 40 வயதுல இருந்து 65 வயது வரைக்கும் இவர் சொல்றாரு. இதுல வரக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா தாராள மனப்பான்மை, தனக்குள்ள ஒடுங்கி செயல்படுறது, இதெல்லாம் இந்த காலகட்டங்கள் இருக்கும். இதனுடைய விளைவுகள் பாத்தீங்கன்னா தனக்கு பின்னாடி நீடிச்சிருக்கிற மாதிரியான வயது வந்தவங்களை உருவாக்கிடணும் அப்படின்னு முயற்சி செய்யுது தன்னுடைய வாரிசுகள், அதாவது உதாரணத்துக்கு குழந்தைகளை பெற்று வளர்க்கறது. இதுல வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சாதன உணர்வு வரும். அப்பா நமக்குன்னு ஒரு இது இருக்காங்க அப்படின்னு ஒரு சாதன உணர்வு வரும். தோல்வி அடைஞ்சிட்டா உலக விஷயங்களை ஈடுபாடு இல்லாத ஒரு உணர்வு வந்து தனிமையில் ஒதுங்கி இருப்பாங்க. அடுத்ததா எட்டாவது பின் முதிர் பருவம், 65 வயதிற்கு பின் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய காலகட்டத்துல வரக்கூடிய பிரச்சனைகள்னு பார்த்தோம்னா நேர்மை, முழுமையான நம்பிக்கை இழப்பு, சரிங்களா, நம்பிக்கை இல்லாம இருக்காது. இதனுடைய விளைவுகள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதியோர்கள் ஆயிடுறாங்க இல்லைங்களா, அந்த முதியோர்கள் தன்னுடைய வாழ்க்கை திரும்பி பார்த்து ஆஹா நான் அந்த காலகட்டத்தில் இப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தன்னிறைவு அடைஞ்சிக்கிறது. இதுல வெற்றி அடைஞ்சாங்கன்னா ஒரு ஞானத்தை, ஒரு அறிவார்ந்த ஒரு வாழ்க்கையை ஒரு தோற்றுவிக்கும். தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வருத்தம், மனக்கசப்பு, துக்கம் இதெல்லாம் ஆட்டி படைக்கும். சரிங்களா? இருந்தாலும் எரிக்சனுடைய இந்த கருத்துக்களுக்கு ஆய்வு சான்றுகள் ரொம்பவே கம்மியா தான் இருந்திருக்கு. இதே மாதிரி தான் கோல்பர்க் அப்படிங்கிறவரும் பின்னாடி சொல்லுவாங்க. கோல்பர்க்கும் பியாஜாவும் இதை தனித்தனியா சொல்லுவாங்க. கோல்பர்க்கும் ஹர்லாக்கும் சொல்லுவாங்க. அதாவது கோல்பர்க்னா 6 ஒழுக்க வளர்ச்சி நிலைகள் சொல்லியிருப்பாரு. ஹர்லாக் பாத்தீங்கன்னா 10 வளர்ச்சி நிலைகளை அவர் சொல்லியிருப்பார். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா பியாஜாவுடைய அறிதிறன், அதாவது அறிதிறன் வளர்ச்சி கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பியாஜாவுடைய அறிதிறன் வளர்ச்சி வச்சு நம்ம இதுல பார்க்க போறோம். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அறிதிறன் நெய்சா அப்படிங்கிறது என்ன சொல்றது, நெய்சா அப்படிங்கிற அறிஞருடைய கருத்துப்படி பாத்தீங்கன்னா புலன் உறுப்புகள் மூலமா பெறக்கூடிய செய்திகளை தொகுக்கிறது, சுருக்கி அமைக்கிறது, விரிவுபடுத்துறது, நினைவுபடுத்தி பார்க்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உள செயல்கள் அடிப்படையில தான் அதை ஆராய்ச்சி பண்ணி அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது அறிதிறன், காக்னிட்டிவ் அபிலிட்டி அப்படின்ட்டு சொல்லப்படுது. வெளி உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவுற அந்த உல செயல்களுக்கு பேர் தான் அறிதிறன் செயல்கள், அதாவது காக்னிட்டிவ் அபிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இதை சொல்லப்படுது. சரி, இந்த மாதிரி அறிதிறன் செயல்கள் எல்லாமே நம்மளுடைய புலன்காட்சி, கவனம், சிந்தனை, ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கிறது, பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுபிடிக்கிறது, நினைவு, இந்த மாதிரியான செயல்களுக்கு அடிப்படையா அமையுது. சரிங்களா? அடுத்து அறிதிறன் செயல்கள். இதுல அறிதிறன் வளர்ச்சி இதுல நமக்கு வந்துடும். அடுத்ததாக ரெண்டாவதா பார்க்கறது சுவிட்சர்லாந்து அறிஞர் பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து அப்படி பியாஜே, நம்ம அடிக்கடி நம்ம சைக்காலஜி அப்படின்னா பியாஜோட நேம் தான் ஃபர்ஸ்ட் நமக்கு வரும். சுவிட்சர்லாந்து நாட்டு அறிஞர் ஜிம் பியாஜே அப்படிங்கிற ஒரு கருத்துப்படி பாத்தீங்கன்னா அறிதிறன் வளர்ச்சியானது தொடர்ச்சியானதா மட்டும் இல்லாம ஒரு வரிசை கிராமமாகவும் அமைஞ்சு பல படிநிலைகளை ஸ்டெப் பை ஸ்டெப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்படியாக படிப்படியாக வர்ற வளர்ச்சியானது 4 வளர்ச்சி நிலைகளாகவும் அதுக்கு உரித்தான நடத்தை மாற்றங்களையும் கொண்டதாகவும் அமையுது. சரிங்களா? அறிதிறன் வளர்ச்சியில இந்த மாதிரி ஒவ்வொரு வளர்ச்சி நிலையையும் குழந்தை கடந்தே ஆகணும். பியாஜோட கருத்துப்படி பாத்தீங்கன்னா குழந்தை தன்னுடைய அனுபவங்களை முறையா ஒருங்கமைச்சு, ஒரு தன்னுடைய அனுபவங்களை முறையா என்ன சொல்றது ஒருங்கமைச்சு இணக்கமான, தனக்கு இணக்கமான ஒரு நடத்தையை பெற உதவு கருவிதான் நுண்ணறிவு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு எக்ஸ்பிளைன் அந்த சொல்றார். ஒரு குழந்தையோட நுண்ணறிவோட அளவு எல்லா படிநிலைகளையும் மாறாம இருந்தாலும் கூட நுண்ணறிவோட செயல்பாடு மூலமா அதோட கட்டமைப்போட தன்மை மாறுது. அடுத்ததா சொல்றது அறிதிறன் வளர்ச்சி.
அப்படின்னு சொல்ற இந்த செயல்பாடு. அதாவது இதுல என்ன ப்ராசஸ் ஆஃப் காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்றது, அறிதிறன் வளர்ச்சி அப்படிங்கிற செயல்பாடு பாத்தீங்கன்னா 1 தன்வயப்படுதல், 4 நிலைகள் இதுல சொல்றாரு. அதாவது என்னன்னா 1 தன்வயப்படுதல், 2 பொருத்துதல், 3வது இணங்குதல், 4வது ஒருங்கமைத்தல் அப்படின்னு 4 உட்கூறுகளை அவர் சொல்றாரு. சரிங்களா? இதுலயே இன்னும் ஒரு இதுல யாரு இதுல சொல்லிட்டு அடுத்து அறிதிறன் வளர்ச்சி அப்படின்ற செயல்பாடுடைய உட்கூறுகள் பாத்தீங்கன்னா ஸ்கீமா அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, செயலுக்கு முற்பட்ட நிலை அப்படின்னு ஒரு கண்டிஷன், ஒரு ஸ்டேஜ் கொண்டு வருவாங்க. பருப்பொருள் நிலை, கருத்தியல் நிலை அப்படின்னு 4 வளர்ச்சி படி நிலைகளையும் இருக்கிறதா பியாஜே சொல்றாரு. சரி, அடுத்து அறிதிறன் வளர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்பாடுடைய உட்கூறுகள் பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்துட்டு ஒரு பொருளை, ஒரு பொருள் இல்ல ஒரு மனிதர் அல்லது ஒரு நிகழ்ச்சி, ஒரு சம்பவத்தை தன்னோட சுற்றுச்சூழலை அவர் சந்திச்சுங்கன்னு வச்சுக்கோங்களேன். சந்திச்சு செயல்படுறப்போ ஒரு கற்றல் அனுபவம் உண்டாகுது. ஓ, இது இப்படியா, அது எப்படியா, அதை பார்த்தோம்னா ஒரு கற்றல் அனுபவம் உருவாகுது. அதாவது ஒரு பொருளை பத்தி தெரிஞ்சுக்க அது உடல் ரீதியாவோ அல்லது மன ரீதியாவோ கையாளணும் இல்லைங்களா? சோ இந்த மாதிரியான செயல்கள் வரிசையா தொகுத்து மனசுல பதிவு செஞ்சுக்குது. சோ இந்த மனப்பதிவை ஸ்கீமா இங்க இருக்கு பாருங்க, இந்த ஸ்கீமா அல்லது அறிதிறன் கட்டமைப்பு அப்படின்னு பியாஜே சொல்றாங்க. ஸ்கீமா உருப்பெற்று என்ன பண்ண சீர்படுத்தப்படுறது 4 உட்கூறுகள் இருக்குதுல. அது என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து தன்மையப்படுதல், தன்மையப்படுதல் அசிமிலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. ரெண்டாவது பொருத்துதல், பொருத்துதல்னா அகாமடேஷன் அப்படின்னு சொல்றது. மூணாவது இணங்குதல் அப்படின்னா அடாப்டேஷன் அப்படின்னு சொல்றது. ஒருங்கமைத்தல் நாலாவது ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்றது சொல்றாங்க. முதல்ல தன்மையப்படுத்துதல், தன்மையப்படுத்துதல் அப்படின்னு என்னன்றதை நம்ம பார்க்க போறோம். தன்மையப்படுத்துதல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குழந்தை தன்னுடைய சூழ்நிலையிலிருந்து பெறக்கூடிய புது அனுபவத்தை தன்னுடைய மனசுல ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்கீமாவோட, ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு அனுபவம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பேர் ஸ்கீமான வச்சுக்கோங்களா, ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ஸ்கீமாவோட இணைக்கிறதே தன்மையப்படுத்துதல் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ஸ்கீமா உருவான உடனே அது ஒவ்வொரு புது பொருளுக்கும் புது நிலைக்கும் நிலைமைக்கும் பொருத்தி பார்த்து உணர்ந்து அது அறியுது, அது கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்குது. இது காரணமா தான் குழந்தைகள் புதுசா ஒண்ணு புரிஞ்சுக்கிறதுக்கும் ஏற்கனவே இருக்கிற அனுபவ தொகுப்பை பயன்படுத்துற திறனை பெற்றிருப்பாங்க. சரிங்களா? சரி, அடுத்தது பொருத்துதல் அப்படின்னு சொல்லி சொல்றது. இது எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா தன்மையப்படுத்துதலை தொடர்ந்து பொருத்துதல் அப்படிங்கிற செயல்பாடு தொடங்குது. குழந்தை புது அனுபவத்தை அடையிறப்போ அது ஏற்கனவே குழந்தைகிட்ட இருக்கக்கூடிய அந்த ஸ்கீமோட பொருத்தி பார்த்து வேறுபாடுகள் என்ன, முரண்பாடுகள் என்ன இருந்துச்சு அப்படின்னா அதை சீர் செய்யக்கூடிய ஒரு அதை திருத்திக்கிற வகையில ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்கீமோட மாத்திக்குது, தனக்கு தகுந்த மாதிரி மாத்திக்குது. இப்படி அனுபவங்கள் சேர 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 என்னன்னா ஸ்கீமா மாறிட்டே போயிட்டு இருக்கும், மாறிட்டே வருது. அதாவது குழந்தையோட சிந்தனை திறன் வளர்ச்சி அடைஞ்சிட்டே வரும். அடுத்து இணங்குதல் அப்படின்னு சொல்லுவோம். புது அனுபவங்களை ஸ்கீமாவில சேர்த்துறது தன்மையப்படுத்துறது அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? தன்மையப்படுத்துதல் அப்படின்னு சொல்லப்படுது. பொருத்துதல் வாயில புது அனுபவத்தோட அடிப்படையில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்கீமா விரிவடையுது.
அல்லது மாற்றி அமைக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்க. இதோட விளைவா குழந்தை தான் எதிர்பார்க்கக்கூடிய அந்த புது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாத்தி அமைச்சுக்குது. சோ இந்த செயலை என்ன சொல்லுவாங்கன்னா இணங்குதல். அதுக்கு அந்த புது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை இணங்குதல், இணங்கி கொண்டு போகுது இல்லைங்களா? அதனால இணங்குதல் அப்படின்னு சொல்லிட்டு பியாஜா சொல்றாங்க. எந்த ஒரு ஸ்கீமாவும் நிரந்தரமானது இல்லை, புது அனுபவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றம் அடைஞ்சிட்டே இருக்கும். மாத்தி அமைக்க முடியாத சூழ்நிலையில புது ஸ்கீமா ஒண்ணு ஏற்கனவே உள்ள இருக்கக்கூடிய அந்த ஸ்கீமாவை தவிர புதுசா, அது புதுசா இருக்கிறது வந்து அந்த இடத்துல மாத்தி அமைச்சிடும், புதுசா ஒண்ணு தோற்று வச்சிடும். சரிங்களா? சரி, இப்ப எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் மட்டும் உணவாக கொடுக்கப்படுது. ஏன்னா அதனுடைய ஜீரண அமைப்பு பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு வந்து அந்த பாலை மட்டும் கிரகிச்சுக்கிற அசிமுலேஷன் அப்படின்ற ஒரு தன்மை அதுக்கு இருக்கு. சில மாதங்களுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கூழு, அப்புறம் நல்லா வேக வச்ச காய்கறிகள், இந்த மாதிரியான திடமான உணவுப் பொருட்களை குழந்தைக்கு கொடுக்குறப்போ அந்த சமநிலை பிறழ்வு வந்துடும். அதனால வயிற்றுப்போக்கு வர ஆரம்பிச்சு அந்த குழந்தைக்கு. ஆனா சில நாட்களே இது நின்றுட்டு திட உணவுப் பொருட்களுக்கு தகுந்த மாதிரி அந்த ஜீரண அமைப்பு மாத்தி அமைச்சுக்குது. புரியுங்களா? அந்த ஸ்கீமா அப்படிங்கிற விஷயம் எப்படி மாறிட்டு வருது பாருங்க. இதே மாதிரி குழந்தையுடைய அறிதிறன் கட்டமைப்பு தான் தான் எதிர்கொள்ளக்கூடிய, அதை எதிர்கொள்ற அந்த சிக்கலான கருத்துக்களையும் தன்வசப்படுத்திக்கிற மாதிரி மாற்றம் அடைஞ்சிட்டே இருக்கிறத தான் பியாஜே சொல்றாரு. சரிங்களா? இந்த மாதிரி அறிதிறன் கட்டமைப்பு மாற்றம் அடையிறதுனால தான் குழந்தையோட அறிவு வளர்ச்சி ஏற்படுது. அதனால அறிதிறன் வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்கனவே அறிந்திருக்கும் பொருட்களுடைய அளவோ அல்லது எண்ணிக்கையுடைய பெருக்கம் மட்டும் இல்ல, ஆராய்ச்சி அறியக்கூடிய முறையிலேயே பெரிய அளவுக்கு மாற்றங்கள், அது என்ன சொல்றது, பெரிய அளவுக்கு மாற்றங்களை அடையிறது அப்படின்னு சொல்றது. சரிங்களா? அடுத்து ஒழுங்கமைத்தல். ஒழுங்கமைத்தல் அப்படின்னு சொல்றோம். பல ஸ்கீமாக்கள், பல அனுபவங்கள் உள்ள இருக்கு பாருங்க. அந்த பல ஸ்கீமாக்கள் உருப்பெற்று இருக்கக்கூடிய அந்த நிலையில அது தனித்தனியா இயங்காம ஒன்றிணைக்கப்படுறது ஒருங்கமைத்தல் அப்படின்னு சொல்றது. பல அனுபவங்கள் ஒன்னா சேர்த்து அந்த இடத்துல அது நடைமுறைப்படுத்துது. சரிங்களா? சோ அதை வந்து ஒருங்கமைத்தல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆக குழந்தையோட அறிதிறன் கட்டமைப்பு தொடர்ந்து மாற்றம் அடைஞ்சு மேம்பாடு அடைஞ்சிட்டே இருக்கு. சரிங்களா? இந்த ஒரு விஷயத்தை நம்ம இதுல பார்க்க போறோம். நெக்ஸ்ட் இதுலயே உதாரணத்துக்கு பாக்குறது, அப்புறம் பற்றுதல், ஒரு ஈர்ப்பு வரக்கூடிய ஒரு பற்றுதல் அப்படிங்கிறது ரெண்டு உடல் திறன்களை அடைஞ்சதுக்கு அப்புறம் அது முறையா இணைச்சி தான் பார்த்த பொருளை பொறுக்கெடுக்கிறது, பிக் அவுட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொறுக்கெடுக்கிற அந்த அப்படிங்கிற ஒரு உயர் திற ஒரு செயல்திறனை பெறுவது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அவர் சொல்ல வர்றார். ஸோ இந்த இவருடைய இந்த பியாஜனுடைய அந்த கண்டென்ட்ல வந்து இவ்வளவு முக்கியமான தகவல் இதுல இருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் அடுத்தடுத்த கிளாஸ் வீடியோஸ் உங்களுக்கு நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இனியும் நீங்க பொறுத்து இருந்து என்ன சொல்றது, ஸ்லோவா இருந்தது போதும், ஸ்லோ ஸ்டடி பண்ணது போதும், நமக்கு டைம் இல்லை. இவங்க வந்து சீக்கிரமாவே அந்த சொல்லி அந்த ஆனுவல் பிளானர் கொடுத்த இதை விட முன்னதாகவே நோட்டிஃபிகேஷன் கொடுத்து எக்ஸாம் வச்சு அவங்க போஸ்டிங் போடுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அதனால beo க்கு படிக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ரொம்ப வேகமாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் ஆகட்டும் நாம நினைக்கிற மாதிரி கொஸ்டின் அமையாது. நம்ம எல்லா டாபிக்குமே ரொம்ப டீப்பாக படிச்சு வச்சிருவோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோ நம்ம சந்திப்போம். Thank you.